வணக்கம் கபடி உறவுகளே, யுவா கபடி சீரிஸோட இன்டர் கபடி கிளப் மேட்ச் தான் நடைபெறுகிறது. இந்த போட்டி 33 Sami sports academy versus Gopi AMKC அணி தான் வந்து விளையாட போகிறாங்க. இந்த போட்டி வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹைலைட்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். Sami sports academy versus AMKC Gopi அணி. இரு அணிகளும் ஒரு சிறந்த அணிகள். இந்த இரு அணிகள் மோதக்கூடிய இந்த போட்டியானது மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து இந்த காணொளி வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஹைலைட்ஸில் என்னென்ன நடந்திருக்குங்கிறத பார்க்க முடியும். இரு அணிகளும் தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை கொண்டு விளையாடிருக்காங்க. சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் சிவசக்தி, பிஜே முத்துவேல், கிருஷ்ணன், முகேஷ் கண்ணன் போன்ற தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. கேசவன் ராஜா போன்ற விளையாட்டு வீரர்கள்லாம் இருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு போட்டியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சாமி ஸ்போர்ட்ஸ் முதல் இதுலேயே வந்து டேக்கிள் நடந்திருக்குதுங்க. 1-1 இரு அணிகளும் சம புள்ளிகளில் மோதி கொண்டிருக்கிறார்கள். சரிசமமான ஒரு புள்ளியில் இரு அணிகளும் மோதி கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஒரு டேக்கிளுங்க. டேக்கிள் நடந்திருக்கு. முத்துவேல் பாண்டியனை வந்து டேக்கிள் பண்ணியிருக்காங்க. முத்துவேல் பாண்டியன் ஒரு தலை சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே. நடுவர்கள் ஏதோ பேசுகிறாங்க. ஏதோ நடந்திருக்குதுங்க. ஏதோ நடந்திருக்கணும். அதனால் வந்து எகிரி விழுந்திருக்காரு. டேக்கிள் நடந்திருக்கு. முத்துவேல் பாண்டியன் ரைடர். ஓ, டிஃபெண்டர் வந்து கோர்ட்டில் விழுந்த மாதிரி ஒரு தோறுதுங்க. டிஃபெண்டரு கோர்ட்டில் விழுந்துட்டார் போலக்கு. ஓ, ரைடர் அவுட்டு தான். ரைடர் அவுட்டு தான். ரைடர் அவுட்டு தான். நடுவர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அது சந்தேகத்தை வந்து போய்க்கிட்டாங்க. Raider down. 2-3 Sami sports academy 3 புள்ளிகள், AMKC Gopi 2 புள்ளிகள் பெற்று அட்டி அதிரடியான ஆட்டத்தை ஒரு ஆடிட்டு இருக்கிறாங்க. அட்டா போன முறை மாட்டிக்கிட்டா இந்த முறை தப்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜே முத்துவேல் பாண்டியன் வந்து பண்ணியிருக்காரு. சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி விளையாட்டு வீரர். சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி வெர்சஸ் AMKC விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு அற்புதமான டேக்கில் செக்கப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்திருக்காரு முத்துவேல் பாண்டியன். நீங்கள் அட்டே எங்கப்பா அழகான ஒரு கட்டிங்க. ரைட் கார்னர் வந்து ஈஸியாக ஒரு கட்டிங் வந்து போட்டாங்க. சிவசக்தி. சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி 7 புள்ளிகள் பெற்றிருக்காங்க. AMKC 4 புள்ளி பெற்றிருக்காங்க. மீண்டும் முத்துவேல் பாண்டியன் 2 பேர் இருக்காங்க. சூப்பர் டேக்கிள் ஆன் இருக்குது. ஆனால் டூவா ரைடு கிடையாது. டேக்கிள் தப்பிச்சிருக்காரு, தப்பிச்சிட்டாருங்க. சூப்பராக வந்து தப்பிச்சிருக்காரு முத்துவேல் பாண்டியன். ஒரு அற்புதமான ஒரு ஆட்டக்காரர் முத்துவேல் பாண்டியன் அவர்கள். 4 புள்ளிகளுங்க. ஆல் அவுட் சுச்சுவேஷன் எடுத்திருக்காங்க. மணிகண்டன் AMKC அணி வீரர் மணிகண்டன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
அவுட் ஆயிருக்காரு. சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி vs AMKC 12 புள்ளிகள் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி, 6 புள்ளிகள் AMKC Gopi. 7 நிமிடங்கள் 17 அட்டா மாட்டிட்டாருங்க. சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காங்க AMKC Gopi அணியினர். ஒரு அற்புதமான ஒரு டேக்கிளை நிறுத்தி நிகழ்த்தியிருக்கிறார்கள். 5 புள்ளிகள் முன்னிலையில் தற்பொழுது சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து இருக்காங்க. ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. 13-7 என்கிற புள்ளி கணக்கில் 6 புள்ளி முன்னிலையில் டேக்கிள் தப்பிச்சுட்டாருங்க. அட்டு கேப் ஓடிச்சிட்டு போயிட்டாரு, கேப் ஓடிச்சிட்டு போயிட்டாரு. மிடில் இருந்த டிஃபெண்டருக்கு வந்து அவசரப்பட்டு டேக்கிள் பண்ணுறாரு. ஆனால் பாடியோட சேர்த்து பிடிச்சது டேக்கிள் நடந்திருக்கலாம். கேப் வந்துலாம் டேக்கிள் முடிஞ்சிச்சு. பாருங்கதா கேப் ஓடிச்சுட்டாரு. நல்லா டுப்கி பண்ணி முயற்சி பண்ணி கார்பல் இது கமல் மூமெண்ட்டுங்க. அது ஒரு அற்புதமான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரைடை வந்து கோபி அணி வீரர் வந்து பண்ணியிருக்காரு. சிறப்பு சிறப்பு டேக்கிள் பிடிச்சாருங்க. டூவா சூப்பர் டேக்கிள் பிடிச்சிட்டாங்க. 2 புள்ளிகள் வந்து இருக்குது சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு. முத்துவேல் பாண்டியனும் மீண்டும் பாருங்கள், முத்துவேல் பாண்டியன் தான் டேக்கிள் பண்ணியிருக்காரு. சப்போர்ட்டுக்கு வந்த ஒரு காரணமும் வந்து நல்லா பிடிச்சாருங்க. 2 பேரும் சேர்ந்து பிடிச்சி இந்த டேக்கிளை வந்து சக்ஸஸ்ஃபுல் டேக்கிளாக மாற்றிருக்கிறாங்க. முத்துவேல் பாண்டியன் டேக்கிளில் வந்து அருமையாக பிடிச்சிருக்காருங்க. Super tackle. 17-10, 7 புள்ளிகள் முன்னிலையில் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி தற்போது இருக்காங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹைலைட்ஸ் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். AMKC Gopi அணியினர் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி அட்டா முகேஷ் கண்ணா வந்து சொல்கிறாரு, எங்கே வந்து சொல்கிறாரு பேக்கப் வர மாட்டியா அப்படின்ற மாதிரி வந்து பிளேயர்ஸ்க்கு வந்து சிக்னல் கொடுக்குறாரு. ஒரு அற்புதமான புள்ளி எடுத்திருக்காங்க. ஆஃப் டைம் முடிவில் 17-12 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி வந்து நடந்திருக்குது. ஆஃப் டைம் முடிவில் முத்துவேல் பாண்டியன் எடுத்துக்கிறாரு. மீண்டும் ரைட் கேசவராஜா ரைடு பாடிக்கொண்டிருக்கிறார். சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி vs AMKC 12-17 என்கிற புள்ளி கணக்கில் போட்டி போயிட்டுருக்கு. 5 புள்ளிகள் முன்னிலையில் தற்போதைய சூழலில் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி முன்னிலையில் இருக்காங்க. போனஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. டேக்கிள் நடந்துருச்சுங்க, டேக்கிள் நடந்துருச்சு.
AMKC Gopi அணி 12 புள்ளிகள், சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி 17 புள்ளிகள் பெற்று போட்டி மிகவும் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. AMKC Gopi 16 18 புள்ளிகள், சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி 2 புள்ளிகள் முன்னிலை கிட்ட வந்துட்டாங்க. 2 புள்ளிகள் முன்னிலையில் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்காங்க. 18 நிமிடங்கள். டேக்கல் ஆங்கிள் ஹோல்டில் மாட்டிருக்காரு கிருஷ்ணன். வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆங்கிள் ஹோல்டில் பண்ணுறதுல வந்து கில்லாடியாக இருக்காருங்க. கிருஷ்ணன் வந்து நல்லா சூப்பராக வந்து ஆங்கிள் ஹோல்டில் வந்து இண்டிவிஜுவலாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கிருஷ்ணன் வந்து நடந்துக்கிறாரு. டேக்கிள் பண்ணி முடிக்கிறாரு. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிளாக நடத்துகிறாரு. லெஃப்ட் கார்னர் ஒரு அற்புதமான ஒரு டேக்கிள். கேசவராஜா மீண்டும் ரைடு பாடி கொண்டு கேசவராஜா டூ ரைட் ரைட் கண்டிப்பாக புள்ளி எடுத்திருக்காருங்க. ஆங்கிள் ஹோல்ட் மிஸ் ஆயிருக்கு. எத்தனை புள்ளி கொடுக்குறாங்க? போனஸ் இருக்கா? போனஸ் +1 பாயிண்ட்டுங்க. Bonus +1 point. Sami sports academy வீரர் கேசவராஜா பாருங்கள், ரிப்ளேல பாருங்கள். போனஸ் போட்டிருக்காரு. அடுத்து ரீபவுண்ட் எடுத்திருக்காரு. அது மார்கால் எடுத்திருக்காரு. போனஸ் போட்ட கால் எடுக்கல, அடுத்த கால் எடுத்து ரீபவுண்ட் எடுத்து எஸ்கேப் ஆயிருக்காரு. 20க்கு 25 என்கிற புள்ளி கணக்கில் போட்டி போய் கொண்டிருக்கிறது. 5 புள்ளிகள் முன்னிலை சேலம் சாமி சமய அகாடமி விளையாடிட்டு இருக்காங்க. AMKC Gopi 20 புள்ளிகள் பெற்றிருக்காங்க. அருண்குமார் ரைடு பாடிக்கொண்டிருக்கிறார். AMKC அணி வீரர் அருண்குமார். அடாடாடாடா, அவசரப்பட்டுட்டாரு கிருஷ்ணன். கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். பல்க்குக்கு மேலே வரல. இது டூஆர் ரைட் சுச்சுவேஷன் கிடையாது. அதனால் அவசரப்பட்டுட்டாரு. கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். Okay, done. ஏன்னா களத்தில் விளாட்றவங்களுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டங்கிறது. முகேஷ் கண்ணன் ரைடு. இவர் ஒரு யுவா கபடி சீரிஸ் விளையாட்டு வீரருங்க. சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர். டேக்கில் மாட்டிருக்காரு. ஒரு சூப்பராக சிறப்பாக ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். 22-27 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி சென்று கொண்டிருக்கிறது. சூப்பரான கிக்குங்க. டேக்கிள் வந்து ஒதுக்கியிருக்காரு. அவரையும் தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. உள்ளபடியே வந்து ஒரு சிறப்பான ஒரு ரைடுங்க. 3 பேரை தப்பிச்சு போய் தான் மாட்டிருக்காரு. ஒரு நல்ல சிறப்பாக முயற்சி பண்ணார். ஆனால் இருந்தாலும் டிஃபென்ஸும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க. முத்துவேல் பாண்டியன் வெளியே போயிருக்காருங்க. முத்துவேல் பாண்டியன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. 5 புள்ளிகள் முன்னிலையில் தற்பொழுது சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்காங்க. 27-29 என்கிற புள்ளி கணக்கில் போயிட்டுருக்க போட்டி. அருண்குமார் லாஸ்ட் 5 ரைடில் வந்து பாருங்கள், முதல் ரைடு ஸ்கோர் பண்ணல, என்ட்ரி ரைடு அடுத்து டவுன் ஆயிருக்காரு. அடுத்து ஒரு புள்ளி எடுத்திருக்காரு. அடுத்து 2 புள்ளி எடுத்திருக்காரு. அடுத்த புள்ளி எதுவும் எடுக்கல. இந்த ரைடு வந்து மாட்டியிருக்காரு அருண்குமார்.
23-29 இரண்டாவது பகுதி பாதி நடந்து கொண்டிருக்கிறது போட்டி. களத்தில் இரண்டு வீரர்கள். சூப்பர் டேக்கிள் ஆனில் இருக்குது. முத்துவேல் பாண்டியன் ரைடு போய் புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா? நல்ல லீடிங்கில் இருக்காங்க சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி. 7 புள்ளிகள் முன்னிலையில் இருக்கிறாங்க. முத்துவேல் பாண்டியன் புள்ளி எடுப்பாரா, புள்ளி கொடுப்பாரா? அழகாக தொட்டிருக்காருங்க. அந்த ஆஃப் கிக்கில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆஃப் கிக் அடிச்சுட்டு தொட்டு வந்திருக்காரு டிஃபெண்டரை. பாருங்க, ஆஃப் கிக்கு, ஃபுல் கிக்கில் தான் பாதி கிக் அடிச்சுட்டு ஸ்கோர் பண்ணியிருக்காரு முத்துவேல் பாண்டியன். முத்துவேல் பாண்டியன் ஒரு தலை சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். கோவை பிஜே பிரதர்ஸ் அணி வீரர் தான் அவர். போனஸ் போட்டிருக்காரு. அடா அடா, ரொம்ப அருமையான ஒரு போனஸு, அருமையான புள்ளி எடுத்திருக்காரு AMKC வீரர். ரன்னிங்கில் போய் போனஸ் போட்டிருக்காரு. எத்தனை புள்ளிங்கிறத நடுவர் தீர்மானம் செய்வார். Bonus plus 2 point 3 point. Super raid, very good. சூப்பரான ஒரு ரைடு பண்ணியிருக்காருங்க AMKC வீரர். டேக்கிள் மிஸ் ஆயிருக்கு. ரன்னிங்கில் போன ஒரு போய் மேலே வந்து டைமிங் மிஸ் பண்ணதுனால இந்த ஸ்கோர் வந்து ரைடு வந்து பண்ணிக்க. கமால் மூமெண்ட், இந்த ரைடு பாருங்கள், கமால் மூமெண்ட். மீண்டும் இருவர் இருக்காங்க. சூப்பர் டேக்கிள் ஆன் இருக்குது. முத்துவேல் பாண்டியன் இருக்கா, புள்ளி எடுத்துட்டார். ஈஸியாக தொட்டு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. 4 புள்ளி முன்னிலையில் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்காங்க. இந்த ஆல் அவுட் நிகழ்த்தினாங்க அப்படின்னா அவங்க வந்து 7 புள்ளிகள் முன்னிலையில் செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி 35, 30 புள்ளிகள். AMKC bonus விட்டுட்டாங்க. போனஸ் ஓப்பன் பண்ணிவிட்டாங்க. டேக்கிள் நடந்திருக்கு. அப்பயும் தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காரு, ஆனால் தப்பிக்க மாட்டிக்கிட்டாரு. டிஃபென்ஸ்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்தனால இவங்களுக்கு ஒரு போனஸ், அவங்களுக்கு ஒரு 3 புள்ளிகள் வந்து வழங்கியிருக்காங்க. போட்டி மிகவும் அருமையான ஒரு போட்டிங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹைலைட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இதே போல் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலில் இது ஒரு அடா டிஃபெண்டர் அவசரப்பட்டார். கடைசி நிமிடங்களில் போட்டி முடிவு பெற்றது. 32-39 அல்லது 33-39 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி வந்து முடிவடைஞ்சு 6 புள்ளி வித்தியாசத்தில் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள் சாமி ஸ்போர்ட்ஸ் அகாடமி வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற பயிற்சியாளர் இளவரசன் ஒரு தலை சிறந்த இளம் பயிற்சியாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.